உலகின் கால்பந்து ஜாம்பவான், தனது ரசிகர்களால் கோட் என்று அழைக்கப்படும் Lionel Messi GOAT India Tour இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற பெயரில் நடந்த நிகழ்ச்சிக்கு பதினான்கு ஆண்டுக்கு பிறகு மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்திருந்தார். கொல்கத்தாவில் அவரை காண வந்த ரசிகர்களை ஸ்கேம் செய்து ஏமாற்றி விட்டதாக கூறி கொல்கத்தா மைதானத்தில் ரசிகர்களால் ஒரு கலவரமே மூண்டது. அதன் பிறகு மும்பை, ஹைதராபாத் இந்தியாவின் முக்கிய நகரங்களுக்கு சென்ற மெஸ்ஸி ஏன் மைதானத்தில் இறங்கி ஒரு பந்தை கூட எட்டி உதைக்கவில்லை என்பதற்கு பின்னால் ஒரு மலைக்கு வைக்கும் ரகசியம் உள்ளது. அர்ஜென்டினாவின் உலக கோப்பை நாயகன், எட்டு முறை பாலோன் டி ஓர் விருது வென்ற ஒரே வீரர், தி காட் ஆஃப் ஃபுட்பால் என்று புகழப்படும் மெஸ்ஸி இந்தியாவில் உள்ள கால்பந்து ரசிகர்களை சந்திக்க விமானம் மூலம் கொல்கத்தா வந்தார். அவரை விமான நிலையத்தில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். அவரின் எழுபது அடி சிலை திறப்பை தொடர்ந்து ரசிகர்களுடனான சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக ரசிகர்களிடம் ஐந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை டிக்கெட் கட்டணம் வசூலிக்கப்பட்டிருந்தது. மைதானத்திற்கு வந்த மெஸ்ஸியை பாஜக, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள், விளையாட்டு மற்றும் சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் சுற்றி இருந்தனர். அது மட்டுமல்லாமல் மெஸ்ஸியின் பாதுகாவலர்கள் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் அவரை சுற்றி காணப்பட்டனர். இதனால் மைதானத்தில் இருந்த ரசிகர்களால் மெஸ்ஸியை பார்க்கவே முடியவில்லை. மைதானத்தில் இருந்த பெரிய திரைகளிலும் அவர் தெரியவில்லை. அவருடன் ரசிகர் ஒருவர் ஆட்டோகிராஃப் வாங்கும் பொழுது அவரின் கையில் காயம் ஏற்படவே பாதுகாப்பு கருதி அவரை பாதுகாவலர்கள் அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். பாதுகாப்பை பற்றி கூறும் பொழுது அவரின் இன்சூரன்ஸ் பற்றி இங்கு சொல்லியாக வேண்டும். மெஸ்ஸியின் இடதுகால் காப்பீடு செய்யப்பட்டிருப்பது உலக அளவில் மிகவும் விலை உயர்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. மெஸ்ஸியின் இடதுகாலுக்கு சுமார் தொள்ளாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த காப்பீடு அர்ஜென்டினா தேசிய அணி அல்லது அவரது கிளப் அணிக்காக அதிகாரப்பூர்வ போட்டிகள் விளையாடும் போது மட்டும் ஏற்படும் காயங்களுக்கு பொருந்தும். இதனால் மெஸ்ஸி போன்ற பெரிய வீரர்கள் இந்தியா அல்லது பிற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்யும் போது அதிகாரப்பூர்வமற்ற, அதாவது எக்ஸிபிஷன் போட்டிகளில் முழுமையாக விளையாடுவதை தவிர்க்கிறார்கள். ஒருவேளை அத்தகைய போட்டிகளில் விளையாடி பெரிய காயம் ஏற்பட்டால் இந்த மெகா காப்பீட்டு தொகை அவர்களுக்கு கிடைக்காது. தங்க கால் என்று அழைக்கப்படும் அந்த இடது காலை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருந்ததால் மைதானத்தில் ஒரு விருந்தினராக மட்டுமே அவர் வலம் வர முடிந்தது. இது தெரியாத பல ரசிகர்கள் அவர் ஒரு பெனால்டி ஷாட்டாவது உதைப்பார் என நம்பி ஏமாந்தனர். இப்படி இருக்க ரசிகர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டதை அடுத்து சில மணி நிமிடங்களிலேயே மெஸ்ஸி மைதானத்திலிருந்து வெளியேறினார். ஆத்திரமடைந்த அவரது ரசிகர்கள் அங்கிருந்த நாற்காலிகள், பந்தல்களை அடித்து நொறுக்கினர். ஒரு மணி நேரம் நீடித்த போராட்டத்தை போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கட்டுப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த முதன்மை ஏற்பாட்டாளரான சதாத்ரு தத்தா கைது செய்யப்பட்டார். இந்த உணர்ச்சிகரமான வருகையை சில நிறுவனங்கள் ஒரு பெரும் பண வேட்டையாக மாற்றின என்று இந்த மோசடி குறித்து மேற்கு வங்க எதிர்க்கட்சி தலைவர் சுவேந்து மெஸ்ஸி வருகையை பற்றி அதிரடியான புகார்களை முன்வைத்துள்ளார். டிக்கெட் விற்பனை, ஸ்பான்சர்ஷிப் மற்றும் உணவுப் பொருட்கள் விற்பனை மூலம் சுமார் முன்னூறு கோடி வரை நிதி முறைகேடுகள் நடந்திருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு மாத சம்பளத்தை செலவழித்து ஐந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை டிக்கெட் வாங்கிய ரசிகர்களுக்கு மெஸ்ஸி பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே காட்டப்பட்டது ஒரு மெகா ஸ்கேம் என்று அவர் சாடினார். இது தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மத்திய புலனாய்வு அமைப்புகள் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிர்வாக சீர்கேட்டிற்கு பொறுப்பேற்று விளையாட்டுத்துறை அமைச்சர் அரூப் பிஸ்வாஸ் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த சம்பவத்திற்காக மேற்கு வங்க முதல்வர் Mamata Banerjee Messi மற்றும் அவரது ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். ஒரு சிறந்த வீரரை நேரில் பார்த்து உத்வேகம் அடைய வேண்டிய இளம் வீரர்களுக்கு பதிலாக தேவையற்ற விஐபிகள் அந்த இடத்தை ஆக்கிரமித்தது ஒரு சமூக அநீதி என்றும், தனி மனித வழிபாடு என்பது இந்தியாவில் ஒரு வீரரை கடவுள் நிலைக்கு கொண்டு செல்கிறது, அதே சமயம் அவர்களை ஒரு வணிக பொருளாக மாற்றி சுரண்டுவதற்கு வழியாகவும் அமைந்து விடுகிறது என்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் கூறுகின்றனர். இந்திய கால்பந்து அணியின் மூத்த வீரர் சந்தோஷ் ஜிங்கன் இந்த நிகழ்வு பற்றி கூறுகையில், இந்திய கால்பந்து ஆபத்தின் விளிம்பில் இருக்கும் பொழுது அதில் முதலீடு செய்யாமல் லயோனல் மெஸ்ஸியின் இந்திய சுற்றுப்பயணத்துக்கு கோடிக்கணக்கில் செலவிடப்பட்டுள்ளது. இந்திய ரசிகர்கள் உலக நட்சத்திரங்களை கொண்டாடுவது ஒருபுறம் இருக்க, உள்ளூர் வீரர்களுக்கு ஆதரவு குறைவாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். கோடிக்கணக்கான இன்சூரன்ஸ் செய்யப்பட்ட அந்த தங்கக்கால் எப்படி பாதுகாக்கப்பட்டதோ அதே போல சாமானிய ரசிகர்களின் உணர்வுகளும் பணமும் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும். விஐபி கலாச்சாரத்தை ஒழித்து உண்மையான திறமைகளுக்கும் ரசிகர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கும் ஒரு நேர்மையான விளையாட்டுச் சூழலே இங்கு எதிர்கால தேவையாக உள்ளது.